Welcome to Ramathi home. நம்ம கிச்சனில் நம்மோட கன்வீனியன்ஸ்க்காக நிறைய விஷயங்கள் வந்து வச்சுருப்போம். ஆனால் தெரியாமல் நம்ம சில விஷயங்களை வச்சு நம்ம ஆரோக்கியத்தையும் கிச்சனோட சுத்தத்தையும் காம்ப்ரமைஸ் பண்ணுறோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்ன பார்த்தோம்னா, கிச்சனில் வைக்கக்கூடாத 10 முக்கியமான விஷயங்கள். கிச்சனில் என்னென்ன பொருளெல்லாம் வைக்கக்கூடாதுன்ட்டு லைனாக சொல்லியிருக்கிறேன். இதில் எந்த பொருள் வந்து உங்கள் வீட்டில் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஒன் என்ன பார்த்தோம்னா, நம்ம வீட்டில் வந்து பழைய பிளாஸ்டிக் டப்பா நிறையவே இருக்கும். நம்ம கடைக்கு போகும்போது எல்லாம் பிளாஸ்டிக் டப்பாவில் வந்து நிறைய பொருள் வந்து வாங்கிட்டு வருவோம். அது வந்து நமக்கு யூஸ் ஆகாமலே இருக்கும். ஆனாலும் அந்த டப்பாவை வந்து நம்ம வந்து ஏதாச்சும் ஒரு மூலையில் வந்து கண்டிப்பாக போட்டு வச்சுருப்போம். அது போல் போடாமல் உடஞ்சிருக்கிற டப்பா, அப்புறம் ரொம்ப பழசாயிடுச்சுன்னா மஞ்சளாயிட்ருக்கும். அந்த டப்பாவை வந்து ஒரு சில பேர் வந்து சேமித்து வச்சுருப்பாங்க. ஆனால் அதில் வந்து ஒரு சில கெமிக்கல் எல்லாம் ரிலீஸ் ஆகும். அது வந்து நம்ம ஹெல்த்துக்கு வந்து ரொம்பவே நல்லதில்லை. அதுக்கு பதிலாக நம்ம ஸ்டீல் டப்பா, அப்படி இல்லைன்னா கிளாஸு அது போல் தாராளமாக யூஸ் பண்ணலாம். செகண்ட் ஒன் என்னென்னா, எக்ஸ்பைர்டு மசாலா பவுடர்ஸு. நம்ம வந்து மிக்சியில் வந்து கிரைண்ட் பண்ணியிருப்போம் ஏதாச்சும் ஒரு பவுடரு. அதை வந்து எக்ஸஸ் ஆயிடுச்சின்ட்டு ஒரு டப்பாவில் வந்து சேவ் பண்ணி வச்சுருப்போம். அதை நம்ம அப்படியே மறந்து போயிட்டுருப்போம். அது வந்து ரொம்ப நாள் அப்படியே இருந்துச்சுன்னா அந்த மசாலாவில் இருக்கிற ஃப்ரெஷ்னஸையும் டேஸ்ட்டையும் கண்டிப்பாக கெடுத்துடும். அதனால் நம்ம 6 மாதத்துக்கு ஒரு முறையாச்சியும் அந்த மாதிரி ஜார் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக செக் பண்ணணும். அது இல்லாமல் மசாலாவையும் நம்ம வந்து எக்ஸ்பைரி டேட் பார்த்து தான் நம்ம வந்து யூஸ் பண்ணணும். தேர்ட் ஒன் என்ன பார்த்தோம்னா, நம்ம வந்து பழைய துணிகள் யூஸ் பண்ணுறதை வந்து நம்ம வந்து அவாய்ட் பண்ணணும். நம்ம பழைய துணி பனியன், அப்படி இல்லைன்னா டவல்ஸு அந்த மாதிரி ஏதாச்சும் கட் பண்ணி வச்சுருப்போம். அதை வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுவோம். ரெகுலராக அதுவே யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம்னா அதில் வந்து பாக்டீரியாஸ் எல்லாமே நிறையாவே ஃபார்ம் ஆகும். அதனால் 3 டேஸ்க்கு ஒன்ஸாவது அந்த துணியை வந்து நம்ம அடிக்கடி மாற்றிட்டே இருக்கணும். ஃபோர்த் ஒன் என்ன பார்த்தோம்னா, பிளாஸ்டிக் கவர்ஸ். நம்ம என்ன பண்ணுவோம்னா, அரிசி வாங்குகிற பேகு, பருப்பு வாங்குகிற கவரு எல்லாமே எப்பயாச்சும் யூஸ் ஆகும் அப்படின்னுட்டு ஃபோல்டு பண்ணி ஃபோல்டு பண்ணி அப்படியே கிச்சனில் இருக்கிற ஷெல்ஃபிலே அப்படியே வச்சிடுவோம். இது போல் வைக்கிறதுனால நமக்கு நம்ம கிச்சனில் வந்து நிறையாவே காக்ரோச் ஃபார்ம் ஆகிறதுக்கான வாய்ப்பு வந்து நிறையவே இருக்குது. அதை வந்து நம்ம ப்ராப்பராக ஒரு கவரில் வந்து ஸ்டோர் பண்ணிவிட்டு தனியாக ஒரு இடத்துலையும் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா தேவைப்படாது அப்படின்னு நினச்சோம்னா இது டஸ்ட்பினில் வந்து போட்டுடலாம். ஒன்று என்ன பார்த்தோம்னா, நான்ஸ்டிக் பேன். அது வந்து கீரைலலாம் நிறையா விழுந்திருக்கும் ஒரு சில பேனில். அதை வந்து நம்ம வந்து அப்படியே வச்சுருப்போம். கோட்டிங் பீல் ஆகிற நான்ஸ்டிக் பேனில் வந்து பாய்சன் மாதிரி கெமிக்கல் வந்து நிறையவே ரிலீஸ் ஆகும். அது வந்து ரொம்பவே நம்ம ஹெல்த்துக்கு வந்து ரொம்பவே டேஞ்சரஸ்ஸு. அதனால் நம்ம அதை எல்லாத்தையுமே வந்து எடுத்து போட்டுட்டு அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக நம்ம வந்து அயன் கடாய், கேஸ்ட் அயன் பேன் அது போல் வந்து யூஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லது.
ஃபிஃப்த் ஒன் என்ன பார்த்தோம்னா, sweet box, tin box, wrappers. ஏதாச்சும் ஃபெஸ்டிவலில் கிடைக்கிற பாக்ஸை வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நினச்சி நம்ம வந்து வச்சுருப்போம். ஆனால் அப்படி வச்சு வச்சு நம்ம டஸ்ட்டை தான் சேமிக்கிறோமே கண்டி அந்த பாக்ஸஸை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணுறது ரொம்பவே கடினம். அது போல் பண்ணாமல் அதை உடனே டீக்ளட்டர் பண்ணி பாருங்கள். ஷெல்ஃபையே நல்லா சூப்பராக தெரியும், நல்லா க்ளீனாகவும் இருக்கும். செவன்த் டிப் என்ன பார்த்தோம்னா, ஒர்க் பண்ணாத கேட்ஜெட்ஸ். எக்ஸாம்பிள், மிக்சி ஜார் வந்து அந்த பிளேடு உடஞ்சிருக்கலாம். அப்படி இல்லைன்னா அதுக்கு பின்னாடி இருக்கிற பட்டன் வந்து சுத்தாமல் இருக்கலாம். அது போல் இருந்தாலும் அந்த ஜாரை வந்து நம்ம வந்து கிச்சன்லேயே தான் வச்சுருப்போம். அது போல் இனிமேல் வைக்காமல் அதை வந்து டிஸ்போஸ் பண்ணுறது தான் ரொம்பவே நல்லது. அது இருந்தாவே நம்மளுக்கு வந்து ஸ்பேஸ் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும். அதை வந்து எடுத்துட்டோம்னா ஸ்பேஸ் வந்து நிறையவே சேவ் ஆகும். எயித் ஒன் என்ன பார்த்தோம்னா, பழைய டீ காஃபி பவுடர்ஸ். காஃபிக்கு ஸ்மெல் இல்லை, டீக்கு ஃப்ளேவர் இல்லைன்னா ரீசன் அந்த பவுடர் தான். ஏன்னா அது வந்து எக்ஸ்பைரி ஆகிட்டு இருக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம ஜார் வந்து ஒழுங்காக இருக்காது. எப்படி ஜாரில் வந்து யூஸ் பண்ணணும்னா, ஹேர் டைட்டான ஜாரில் வந்து அந்த மாதிரி காஃபி பவுடர், டீ பவுடர் எல்லாம் ஸ்டோர் பண்ணலாம். இது போல் ஜாரை வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து கண்டிப்பாக க்ளீன் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணலாம். நைன்த் ஒன் என்னென்னா, குக்கர் கேஸ்கட், அப்புறம் அதனுடைய வெயிட். நம்ம எல்லாருமே குக்கர் வந்து யூஸ் பண்ணுவோம். குக்கரோட ரப்பர் வந்து லூஸ் ஆயிடுச்சு அப்படின்ட்டு ஸ்டீம் வந்து அவுட் ஆகுது அப்படின்னா அது வந்து ரொம்பவே டேஞ்சரஸாக இருக்கலாம். மாதத்துக்கு ஒரு முறையாவது செக் பண்ணிவிட்டு டேமேஜாக இருந்தால் கண்டிப்பாக வேறு ஒன்று வாங்கிக்கோங்க. 10th one, ஏ திறக்காத டப்பா. சத்தியமாக நம்ம தெரியாமல் ஒன்றை வச்சு மறந்துடுவோம். அதை ஓப்பன் பண்ணி பாருங்கள். அது வந்து க்ளீன் பண்ணி மீண்டும் யூஸ்ஃபுல்லாக செய்யலாம். அப்படி யூஸ்ஃபுல் பண்ண முடியலன்னா, யூஸ் பண்ண முடியலன்னா அதை வந்து ரீசைக்கிளாச்சும் கண்டிப்பாக பண்ணலாம். இந்த வீடியோவை பார்த்ததும் ஒரு டப்பாவை வந்து கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். கிச்சனில் அன்கிளட்டர் பண்ணாலே நம்ம மனசு வந்து ரொம்பவே இருக்கும். உங்கள் வீட்டில் இந்த 10ல் எது இருக்குது கமெண்ட்டில் வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த மாதிரி டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Ramathi Home Subscribe பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் சூப்பரான டிப்ஸை பற்றி பார்க்கலாம். மறக்காமல் Ramathi Home Subscribe பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். Thank you. Bye.